மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். டெல்லியினுடைய முதலமைச்சரான அதிஷி சிங்கை மிகப்பெரிய அளவில் வசைபாடி அவருடைய தந்தையை பிரச்சனைக்கு இழுத்து ஒரு வயதான தந்தையை இந்த அளவிற்கு இழிவுபடுத்தி பேச வேண்டுமா, அல்லது ஒரு மாநிலத்தினுடைய பெண் முதலமைச்சரை இவ்வளவு இழிவாக பேசுவதற்கா பாஜக உங்களுக்கு வாய்க்கு லைசன்ஸ் அளித்திருக்கிறது என்று தற்போது சமூக ஊடகங்கள் அனைவரும் பிஜூரி அப்படிங்கிற மிகப்பெரிய மோசமான ஒரு பாஜகவுடைய முன்னாள் எம்பியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிதூரி அப்படிங்கிற நபர் வந்து பாஜகவிற்காக போட்டியிட்டு முன்னாள் எம்பியாக இருந்தவர். பத்தாண்டுகள் எம்பியாக இருந்து ஒரு விஷயத்தை கூட, அதாவது மக்களுக்கு செய்த நலத்திட்டங்கள் என்று ஒரு விஷயத்தை கூட அவர்களால் சொல்ல முடியாத காரணத்தினால்தான் பிரியங்கா காந்தி அதிஷி சிங் போன்ற பெண் தலைவர்களை குறை கூறிக்கொண்டு தன் பெருமையை மிகப்பெரிய அளவில் வைரலாக்கி விடலாம் என்று சொல்ல தோன்கிறதோ என்னவோ தெரியவில்லை. இந்த பிதூரி அப்படிங்கிற நபர் தற்போது அதிஷியை பார்த்து சொல்கிறார், அதிஷியினுடைய முன்னாள் பெயர் அதிஷி மர்லினா என்றும் அதை தற்போது அதிஷி சிங் என்று மாற்றியிருக்கிறார் என்றும் தன் தந்தையையே இவர் மாற்றிவிட்டார் என்றும் கேலி செய்திருக்கிறார் ஒரு ரேலியின் போது. ஒரு முதலமைச்சர் அல்லது ஒரு நாட்டினுடைய தலைவர் அவருடைய தந்தையை பற்றி மிக மோசமான கூறியதற்கு அதனை நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறது பாஜக கூட்டங்கள். இப்போது ஒரு விஷயத்தை அதிஷி சிங் கண்ணீர் மல்க கூறிக்கொண்டிருக்கிறார் பத்திரிகையாளரிடம். அதாவது, என்னுடைய தந்தை நோய்வாய்ப்பட்டு படுக்கையாக இருக்கிறார், அவர் என்னுடைய உதவி இருந்தால் மட்டும்தான் எழுந்து நடக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபரை இப்படி தரம் தாழ்த்தி இழிவுபடுத்தி பேசுவது பாஜகவுடைய அரசியல். ஓட்டு வாங்குவதற்காக என்ன வேண்டும் என்றாலும் மேடையில் நின்று பேசுவோம் என்பதற்கு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு. பிரியங்கா காந்தியை பற்றி மிக மோசமான கூறிய அதே பிதூரி தான் தற்போது அதிஷி சிங்கை பற்றியும் கூறியிருக்கிறார். அதாவது பிதுரி எம்பியாக இருந்தபொழுது ரோடுகளை பிரியங்கா காந்தியினுடைய கன்னம் போன்று மிக அமைதியாக அல்லது மிகப்பெரிய அளவில் ஃபைனாக போடப்படும் என்றெல்லாம் கூறிய போது மிகப்பெரிய அளவில் மோசமாக பிரியங்கா காந்தியை இழிவுபடுத்தி பேசியதாக கூறி மன்னிப்பெல்லாம் கேட்டது இந்த பிதுரிக்கு நியாயம் இருக்கிறதா என்றெல்லாம் தெரியவில்லை. கண்டிப்பாக இது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். டெல்லி தேர்தல் முடியும் பொழுது பிதுரி அவர்களே, உங்களுக்கு அதிஷி சிங்கனுடைய வேட்பாளர்கள் மக்களாகி இருக்கக்கூடியவர்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். பெண்களை இழிவுபடுத்தி பேசிக் கொண்டிருந்தால் அப்படி தேர்தலை வெற்றி பெற்ற விடலாம் என்று நினைத்திருந்தால் அதனை கனவாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் பெண்களை இழிவுபடுத்தி பேசுவது, இதே போன்ற வளர்ந்து வரும் தலைவர்களை இழிவுபடுத்தி கூறுவதை நிறுத்துங்கள். உடனடியாக பாஜக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கும் உங்களுடைய கட்சிக்கும் அதே சனாதன தர்மத்தை தூக்கி பெண்களை இழிவுபடுத்த வேண்டும் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தால் மக்கள் அதற்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.